ஓம் ஸ்ரீ நமோ கணேசாய காயத்ரி பரமாத்மிகாயை நமஹ. இன்றைய தினம் பத்தொம்போது எட்டு இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமையன்று ஸ்ராவண உபாகர்மா மிகவும் நல்ல முறையில் நடைபெற்றது. திருவள்ளூர் பிராமண சங்க தலைவர் மதிப்பிற்குரிய பி ஆர் ரமணி அவர்கள் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள செய்திருந்தார். அதன்படி இரண்டு இடத்திலே சாவண ஹோமத்தோடும் இரண்டு இடத்திலே ஹோமம் இல்லாமலும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக நாளைய தினம் காயத்ரி மகாமந்திர ஜபம் வருகிறது. ஏற்கனவே நான் சொன்னபடி இந்த ஆவணியாவட்டம், அதிலே காமோகார்ஷ்டி மகாமந்திர ஜபம், மகா சங்கல்பம் இவைகளெல்லாம் நாம் செய்த பாவங்களுக்கான பரிகாரமாகவே கருதப்படுகிறது. அதே போலதான் நாளை தினம் காயத்ரி மகாமந்திர ஜபமும் பாவங்களுக்கான பரிகாரமே ஆகும். இந்த இடத்திலே நாம் அனைவருக்கும் சொல்ல விரும்புவது என்னவென்றால், மனிதனுக்கு மூன்று நிலைகள் உண்டு. ஜாகிரத் நிலை, அதாவது விழிப்பு நிலை, சொப்பன நிலை, சொப்பனத்தில் இருக்கக்கூடிய நிலை, சுஷுப்தி நிலை, மயக்க நிலை. ஆக மொத்தம் மூன்று நிலைகள்: சொப்பன நிலை, விழிப்பு நிலை, மயக்க நிலை. இந்த ஜாகிரத் விழிப்பு நிலை என்பது பஞ்சேந்திரியங்களான கர்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும் நமது கட்டுப்பாடில் இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய செயல்கள். சுஷுப்தி நிலை என்னும்போது நாம் ஏதோ ஒரு விஷயத்திலே மயக்கமடைந்த போது செய்கின்ற ஒரு நிலை. சொப்பன நிலை நம்முடைய பழைய நினைவுகள் எல்லாம் வரக்கூடிய நிலை. ஆக இந்த மூன்று நிலைகளிலும் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் போக வேண்டும் என்றும் மற்றும் சில பாவங்கள் எல்லாம் போக வேண்டும் என்றுதான் இந்த காயத்ரி ஜபம் நாளைய தினத்திலே கொண்டாடப்படுகிறது. இந்த காயத்ரி ஜபத்தை குறைந்தபட்சம் ஆயிரத்தி எட்டு என்று நாம் ஜபித்து கொண்டு வருகிறோம். அது முடியாதவர்கள் முன்னூற்றி முப்பத்தி ஆறு முறையாவது காயத்ரி ஜபத்தை ஜபிக்க வேண்டும். அதனுடைய சங்கல்பத்தை நிதானமாக சொல்கிறேன். இதை கேட்டு நாளை தினம் காயத்ரி ஜபத்தை நன்கு அனுஷ்டிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலில் ஒரு பீடம் மனையை வைத்துக் கொள்ளுங்கள். பஞ்சபாத்திர முத்திரணி வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே இன்றைய தினம் உங்களுக்கு கொடுத்த பவித்திரம் தர்மிகளையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். கிழக்கு முகமாக அமர்ந்து கொள்ளுங்கள்.
உத்தரியமும் கூட இருக்க வேண்டும். வெறும் ஏகவஸ்திரத்தோடு நாம் ஜெபிக்கக்கூடாது. உத்தரியம் பக்கத்தில் வைத்துக் கொள்ளும். முதலிலே உத்தரியத்தை இடுப்பில் கட்டிக்கொண்டு ஆச்சமனம் செய்யுங்கள். பின் பவித்திரத்தை கையில் தாரணம் செய்து கொண்டு இரண்டு தர்பை காலிலும் இரண்டு தர்பை கையிலும் இடுக்கிக் கொள்ளுங்கள். ஆரம்பிப்போமா? சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. யஸ்ய த்விரதவக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரஸ்ததம் விக்னம் நிக்னம் ச சததம் விஸ்வக்ஷேணம் தமாஸ்ரயே. பிராணாயாம்யா பிராணாயாமம் செய்யவும். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீமதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शालीवागरशकाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादिषष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायणे वर्ष ऋतौ सिंहमासे कृष्णपक्षे प्रथमायां शुभतिथौ वासरः भौमवासरे युक्तायां सविष्ठानक्षत्रे युक्तायाम् उपरि शतभिषक् नक्षत्र युक्तायाम् अतिकण्ठयोग बा बालवकरण एवं गुणविशेषणविशिष्टायाम् अस्यां प्रथमायां शुभतिथौ ममोपार्थ समस्त दुरितक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थं मिथ्यातीत प्रायश्चित्तार्थं दोषवत्सु अपतनीय प्रायश्चित्तार्थं संवत्सरदोष प्रायश्चित्तार्थम् அஷ்டோத்தர அல்லது சஹசிர சங்கியா காயத்ரி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே. அஷ்டோத்தர அல்லது சஹசிர சங்கியா காயத்ரி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே. கையில் இருக்கிற தர்பியை கீழே போட்டுருங்கோ. ஜலத்தினால கையை தொடச்சுங்கோ. அப உபஸ்பிருஷ்யா ஒரு காயத்ரி ஜபம் ஆரம்பிக்கிறது. ஓம் பிரணவஸ்ய ரிஷிர் பிரம்மா தேவி காயத்ரி சந்தஹ பரமாத்மா தேவதா பூராதி சப்தவியாஹிருதீனாம் அத்ரிபிருகு குத்சவசிஷ்ட கௌதமகாஸ்யவ ஆங்கீரிஷ ரிஷயः காயத்ரி உஷ்டகே அனுஷ்டபே பிருஹதி பங்கி திருஷ்டபே ஜெகச்சந்தாம்சி அக்னிவாயு அர்க்கவாகீச வருணேந்திர விஸ்வே தேவோ தேவதா. பத்து தடவை பிராணாயாமம் செய்யவும். ஆயாத்வித்ய அனுவாகஸ்ய வாமதேவ ரிஷி அனுஷ்டப்சந்தா காயத்ரி தேவதா. கையை கூப்பிக்கொண்டு காயத்ரி தேவியை தியானம் செய்யவும். ஆயாது வரதா தேவி அக்ஷரம் பிரம்மசம்மிதம் காயத்ரி சந்தசாம் மாதா இதம் பிரம்ம ஜுஷஸ்வனஹ ஓஜோசி சகோசி பலமசி பிராஜோசி தேவானாம் தாமநாமாசி விஸ்வமசி விஸ்வாயுः சர்வமசி சர்வாயுः. அபிபூர்வம் காயத்ரீமாவாகயாமி சாவித்ரீமாவாகயாமி சரஸ்வதீம் ஆவாகயாமி. சாவித்ரியார்ஷிः விச்சுத காயத்ரி சந்தः சவிதா தேவதா. அப்புறம் காயத்ரி தியான ஸ்லோகம் கை கூப்பிட்டு சொல்லுங்க. ஓம் முக்தா வித்ரும ஹேமநீள தவளச்சாயைः முகைः தீக்ஷணைः யுக்தாம் இந்துகலாம் நிபத்தரத்னமகுடாம் தத்வார்த்த வர்ணாத்மிகாம் காயத்ரீம் வரதாபய அங்குசகசாः சுப்ரங்கபாலம் குணம் சங்கம் சக்கரம் அதாரவிந்தயுகலம் ஹஸ்தைः வஹந்தேம் பஜே. காயத்ரி தேவ்ஜி நமஹ நிமித்யாதி பஞ்சபூஜாம் சமர்ப்பயாமி. பின்னால் அந்த உத்தரீயத்தை வழக்கம்போல் தரித்து கொண்டு அந்த உத்தரீயத்தின் ஒரு நுனி மூடி இருக்கும்படியாக இரண்டு கைகளையும் உள்ளே வைத்துக்கொண்டு நாம் காயத்ரி தேவியை மேருமலை பிரதட்சணமாக செய்வது போல் காயத்ரி ஜபம் செய்ய வேண்டும். அது நம்ம உபநயனத்தின் போது நமக்கு சொல்லி கொடுத்திருப்பார்கள். இருப்பினும் நமது வலது கையில் மோதிர விரலில் இரண்டாவது ரேகை ஆரம்பித்து இரண்டாவது ரேகை கீழே அது அப்படியே பிரதட்சிணமாக போய் நேராக போய் ஆள்காட்டி விரலில் கடைசி ரேகையை தொடுமானால் பத்து ரேகைகள் வரும். இதுபோல் இந்த காயத்ரி ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒரு முறை சொல்லி வருமோயானால் மேருமலையை பிரதட்சிணம் வந்த புண்ணியம் உண்டு என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. நமக்கும் கணக்கிடுவதற்கு பத்து என்பது ஒரு குறிப்பாகவும் அமைகிறது.
அந்த காயத்ரி மந்திரத்தை உங்களுக்கு எல்லோரும் உபதேசித்திருப்பார்கள். இருந்தாலும் பொதுவாக பஞ்சாவசானா காயத்ரி பஞ்சக பஞ்சபாதக நாசினி, ஐந்து இடத்திலே காயத்ரி மந்திரத்தை நிறுத்தி சொல்ல வேண்டும் என்று விதி. அதாகப்பட்டது ஓம் பூர்புவஸ்ஸுவ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நః பிரச்சோதயாத். இதைபோல் நூற்றி எட்டு தடவையோ அல்லது ஆயிரத்தி எட்டு முறையோ உங்களால் முடிந்த முடிந்தவரை இந்த ஜபத்தை தொடர்ந்து வேறு எந்த விதமான கான்சன்ட்ரேஷன் சொல்லுவோம், எந்த வித வேறு எந்த விதமான ஒரு நினைப்பும் இல்லாமல் காயத்ரி தேவியை மட்டும் மனதிலே நினைத்து ஜபித்து வர வேண்டும். அது முடிந்த பிற்பாடு எழுந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். காயத்ரி மக உபஸ்தானங்கரிஷ்யே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் காயத்ரி உபஸ்தானங்கரிஷ்யே. கை கூப்பிங்கோ. உத்தமே சிகரே தேவி பூமியாம் பர்வதமூர்தனி பிராமணேப்யஹ அனுஜானம் கச்ச தேவி யதா சுகம். இப்படி கீழே உட்கார்ந்து கொண்டு பவித்திரத்தை அவிழ்த்து ஆச்சமனம் செய்யவும். காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி என்று அக்ஷதையை சேர்த்து தீர்த்தத்தை பூமியில் விட்டுவிடவும். இதன் பிறகு ஜபம் முடிந்தவுடன் வீட்டிலே நம் சுமங்கலிகள் ஆரத்தி எடுக்கும் சம்பிரதாயமும் உண்டு. பெரியவர்களுக்கெல்லாம் நமஸ்காரம் செய்யும் சம்பிரதாயமும் உண்டு. இதைப்போல் இன்று மட்டும் நாம் இந்த ஆயிரத்தி எட்டு ஜபம் அல்லது நூற்றி எட்டு ஜபம் என்று இல்லாமல் நித்தியப்படியே நாம் மூன்று வேளையும் சந்தியாவந்தன மாத்தியான்யத்தை செய்து வேளைக்கு நூற்றி எட்டு ஜபம் மூலம் நாம் செய்து வந்தோமானால் காயத்ரியுடைய பலன் நமக்கு சித்திக்கும். இதை தவிர காயத்ரி உபாசனை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைந்தபட்சம் பிரதி ஞாயிறு தோறும் ஆயிரத்தி எட்டு காயத்ரி மகாமந்திரம் செய்ய வேண்டும். நாராயண நாராயண நாராயண.